மிளகாயில சேர்த்துக்கலாம்.
வெண்ணெய் திரண்டு வர்ற மாதிரி இருக்கு கடிச்சானே.
வெண்ணெய் கரண்டு வரும் உனக்கு.
இன்னும் கேட்கல, கேட்க மாட்டாங்க. ஒரு இந்த சாமான் நூறுரூவாய்க்கு வாங்கி அது தெரியாத மாதிரி கொடுத்து போங்க. எல்லா இடத்துலையும் நூறுரூவாய்க்கு நூற்றம்பது ரூபாய்க்கு இடம் ஆச்சரியா மாதிரி யாருக்கும் தெரியாமல் கொடுத்து போங்க. வேற ஒன்றும் அது கூட தான் செய்யாமல் வேறு என்ன தான் பண்ணுறது?
நெல்லிக்காய் கிடக்கு, நான் வந்து கிடக்கணும்.
கடக்கட்டுட்டாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு இப்போ கோடைக்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வெயில் பலமாக அடிச்சிட்டு இருக்கு. நம்ம வத்தல் ஐட்டம் ஊறுகாய் ஐட்டம்லாம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து மோர் மிளகாவுக்கு தான் வந்துட்டு நேற்று மன்னார்குடி போயிருந்தோம். அப்போ முப்பத்தஞ்சு கிலோ தான் அவங்கள்ட்ட இருந்தது. இருந்ததை அப்படியே இடம் வச்சு வாங்கிட்டு வந்துட்டோம். நாளைக்கு திரும்ப அவங்க வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. வாங்கிட்டு வந்து இன்னைக்கு நானும் அக்காவும் தான் மோர் மிளகாய் போட போகிறோம். போன வருஷம் போட்டிருந்தோம், உடனே எல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த வருஷமும் வந்துட்டு ஆனால் நிறைய பேருக்கு இல்லைன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த வருஷம் அப்படி இல்லாமல் நீங்கள் கேட்குற எல்லாருக்குமே போன வருஷம் எப்படி உப்பு கம்மியாக உங்களுக்கு சூப்பராக செஞ்சு கொடுத்துருந்தோமோ அதே மாதிரியே தான் இந்த வருஷம் மோர் மிளகாய் செய்ய போகிறோம். இது வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணோம்னா ஒரு வாரம் ஆகும் ஒரு தயாராகிறதுக்கு. உங்கள் யாருக்கெல்லாம் மோர் மிளகாய் வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ அதுக்கு வந்துட்டு மோர் மிளகாய் வந்து டேபிளில் கொட்டிட்டோம். சுத்தமாக கழுவிட்டு நம்ம வந்து அந்த ப பல்லு குத்துற குச்சி அந்த ஸ்டிக்கு வச்சு ஒரு ஒரு ஓட்டை போட்டால் தான் அந்த மோர் நம்ம தயிர் ஊற்றுவோம், தயிர் உப்பெல்லாம் வந்து அதில் இறங்கும். அதுக்காக ஒரு ஒரு ஓட்டை போட்டு நம்ம பக்கெட்டில் வந்து எடுத்துக்கலாம். அள்ளி போட்டுக்கிட்டா அதில் ஆமாம், இது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறீங்களா?
ம்.
இந்த மாதிரி சீசனில் நம்ம வாங்கி போடுறது தான் கொஞ்சம் சே சேஃப்டிக்காங்கன்னு வச்சுக்கணும். இந்த நேரத்துக்கு கிடைக்காதுல்ல.
ஆமாம், உப்பு உப்பு ம்
கடையில் வாங்குறது வந்து ஒரே உப்பாக இருக்குது. ம் வாயில் வைக்க முடியலை. நம்ம பண்ணுறது பக்குவமாக செய்கிற மாரி கடையில் செய்ய மாட்டாங்க. ஒரு ஒரு மிளகா பழுத்த மிளகா கிடக்குது.
ம் அதை எடுத்துக்க வேண்டிய எடுத்துக்கிடுவோம். இல்லை, இது இப்போ நைட் நைட் வாங்கிட்டு கொட்டி வச்சதில் பழுத்துருக்குக்கா, போட்டு வைக்கக்கூடாதுக்கு தான் இன்னைக்கு டக்குன்னு குத்தி விட்றணும்.
ம் ஆ ஒன்று ஒன்று பழுத்துருக்கு.
தண்ணி உள்ளே விட்றாத.
ம்
ம்.
அதான் குத்த ஆரம்பிச்சோம் போன வருஷம்.
ம்
க்ளவுஸ் போடாம குத்திக்கிட்டோம் நான் மகேஷக்கா அவங்க மூணு பேரும்.
அதான் ஒரே காரமாக இருக்கும். ம்
நேரம் ஃபர்ஸ்ட் குத்துறப்ப எல்லாம் தெரிலக்கா, நேரம் ஆகும் ரெண்டு நாள் எரிஞ்சிருக்கு பாரு கையை திக்கு திக்குன்னு.
நேரம் ஆக ஆக எரியும் தான்.
ரெண்டு நாளாக சோப்பே போட முடியாது, குளிக்கவே முடியாது.
சோப்பு அப்படி
நம்ம நாலு கிலோ அஞ்சு கிலோ போடுறப்பயே நமக்கு மறுநாள் வரைக்கும் கையை எரியும்.
ஆ அப்படியே இதாயிருச்சு பாரு. அப்ப நைட்ல குத்தணும் நாங்க அது மாதிரி வாங்கிட்டு வந்து நைட்ல குத்தணும் மகேஷக்கா.
ம்
நான்லாம்
இதே இந்த பக்கம் வச்சுக்கோங்க, அப்போ தான் கை வாங்க வரும்.
ரெண்டு குத்து ம் ரெண்டு குத்து குத்திக்க.
ரெண்டு குத்து குத்துட்டேன்.
ம் ரெண்டு குத்து குத்து. ஏன்னா உள்ள உப்பு மோர் மோர் சாரணும்னு
ம் சரிங்க. உங்க பாப்பா எங்க போயிட்டு இருக்கு?
ரெண்டு குத்து வந்து நம்மளுக்கு நாலு நாலு ச ரெண்டு இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு, நாலு துளாரம் வரும்.
ம்
பாப்பா வா வா, டக்குன்னு வா.
கிளவுஸை மாட்டுங்க,
ஐயோ மிளகாயா நான் வரல அப்படின்னு சொல்லுவாப்பா.
கிளவுஸை மாட்டுங்க, மிளகா குத்துங்க, மோர் மிளகா போடுறோம். நாலு நாளில்
எல்லாம் செஞ்சு கொடுங்க சாப்பிடுறோம். செஞ்சு கொடுங்க சாப்பிடுறோம்.
நாலு நாளில் சாப்பிட்றோம் வறுத்து. வாங்க ஆள் ஆளுக்கு ஒரு குச்சை எடுங்க. நல்லா சாதத்தை தட்டில் போட்டு வச்சுக்கிட்டு அவன்னு கடிக்கிறப்ப.
பிடிக்குமா பாப்பா உனக்கு மோர் மிளகா?
ம் இன்னைக்கு ஒரு ரெண்டு கிலோ வாங்கி கஞ்சி தண்ணி போட்டது அது ஓடிட்டு.
ம் அப்படியா?
நல்லா தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிடணும், சூப்பராக இருக்கும்.
ஆமாம், சூப்பராக இருக்கும் பழைய சாதம் தயிர் சாதம்.
ம்
மோர் மிளகாய்க்கு வந்துட்டு நம்ம சுத்தமாக பச்சை மிளகாயெல்லாம் கழுவிட்டு நல்லா ஓட்டையெல்லாம் போட்டு எடுத்து வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம உப்பு அப்புறம் தயிர் எல்லாம் ஊற்றி குளிக்க வைக்க வேண்டியதுதான். இப்போ வந்து பெரிய பக்கெட்டில் ஒரு இது இருக்கிறனால குளுக்க முடியாது. அதனால கொஞ்சம் அண்ணன் கூடையில் பிரித்து வச்சு தயிர் உப்பெல்லாம் போட்டோம்னா குளுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் கலந்து விட்டு ஒரே பக்கெட்டில் கொட்டி விட்டுறலாம்.
போதும் போதும் விடுங்க. கரெக்டாக இருக்குமா? இன்னும் கொஞ்சம் கொட்டுறீங்களா?
நல்லா குளுக்கணும்னா
ம்
கொடுக்கணும்.
ம்
ம் ம்
இன்னும் கொஞ்சம் போயிடல அள்ளு, இன்னும் கொஞ்சம் அள்ளு. ம் ம்
பின்னாடி முடிச்சு போட்டுக்கோ. இப்போ அண்ணன் கூட கணக்காக நம்ம போட்டுக்குவோம்.
ம்.
ம்
குளிக்கு அப்படியே அதில் கொட்டி விட்டுறது தானே.
ம்
இல்லை கொட்டுங்க.
போதும். எதில் இதுலையுமா கொட்டணும்?
இதில் ஆமாம்.
ஆ போக இதில் இப்போ குளிக்கலாங்கிறீங்களா?
ம்
சரி.
இது மொத்தம் ரெண்டு கிலோக்கா இந்த உப்பு ஒரு கொஞ்சம் பாக்கெட்டில் இருக்குது, இதில் பிரித்து கொட்டியிருக்கேன்.
ம் அதான் பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம்.
பத்தலைன்னா போட்டுக்கலாம்.
ம் ம்
ம்
தயிரை வந்து மிக்சியில் நல்லா ஒரு ஓட்டு ஓட்டு அடித்து வச்சுருக்கோம். இப்போ அதை மிளகாயில சேர்த்துக்கலாம்.
வெளில திரண்டு வர்ற மாதிரி இருக்குது அடிச்சானே.
வெண்ணெய் திரண்டு வரும் உனக்கு.
கொட்டுங்க. இரமலை நீரமலை.
ம்
கொட்டுங்க. ம் இப்போ குளிக்க விடுங்க அப்படியே.
அண்ணனுடைய தூக்கி
கீழே அடியில் இருக்கு பாருங்க.
ம்
இதெல்லாம் வந்து நாங்கள் குளிக்கணும்.
நான் குளிக்கிறோம். இந்த அப்படியே எடு.
பெரிய பக்கெட்டில் இருக்கிறதுனால அவங்க குலுக்கி விடுறாங்க.
நல்ல வாசமாக இருக்கு.